இந்த பாரிசாலன் தமிழ் தேசிய பன்றி இருக்குல்ல, அந்த பன்றி என்ன சொல்லுதுன்னா, Ambedkar ஐயும் பெரியாரையும் ஒரே போஸ்ட்டில் ஒன்றா பக்கத்து பக்கத்தில் போகிறீங்களா, உங்களுக்கு வெக்கமா இல்லையா, ஒரு லாஜிக் இல்லையா, யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க அப்படின்னு கேள்வி கேட்குது. காரணம் என்னன்னா வந்து Periyar வந்து Ambedkar ஐ வந்து பார்ப்பன அடிமை அப்படி சொல்லியிருக்காரு, அப்புறம் வந்து Ambedkar எழுதின சட்டத்தை எரிச்சிருக்காரு அப்படின்லாம் ஒரு காரணத்தை சொல்லிட்டு வருது. அதனால் வந்து பெரியாரையும் Ambedkar ஐயும் பக்கத்து பக்கத்தில் போடக்கூடாதான், லாஜிக் அதுதான் இது பேசுது. சட்டத்தை வந்து Ambedkar மட்டுமே எழுதலை, பார்ப்பன கும்பலும் சேர்ந்து தான் எழுதியிருக்கு, ஓகேங்களா? அதனால தான் அதை எரிக்க வேண்டிய சூழல் இருக்குது. Ambedkar அதை சொல்லியிருக்காரு, தேவைப்பட்டால் அதை எரிக்கலாம், அதுக்கான கூறு இந்த சட்டத்தில் இருக்குது அப்படின்னு தான் Ambedkar உம் சொல்லியிருக்காரு. அதன் அடிப்படை தான் பெரியாரையும் எரிச்சிருக்காரு, பெரியார்வாதியும் அந்த சட்டத்தை எதுக்குறாங்க. இவனுக்கு என்ன தெரியுமா, அந்த சட்டம் என்ன தெரியுமா சொல்லுது, அந்த சட்டம் ஜாதியை ஆதரிக்கும், ஜாதியை வளர்க்குறதுக்கான ஒரு சட்டத்திட்டமாக இருக்குது. அதனால தான் Periyar எதிர்த்திருக்காரு. Periyar வந்து அந்த சட்டத்தை எரிச்சார்ல, இந்த நாய்க்கு அதில் என்ன தெரியுமா காண்டு, அதில் ஒரு காண்டு இருக்குது. இந்த நாய் தொடர்ந்து ரங்கராஜ் பாண்டே மாதிரி ஜாதியால் தான் நாடு இருக்குது, நாடோட பொருளாதார வளர்ச்சி இருக்குது, இன்னும் ஜாதி பெருமை பேசு, அப்புறம் வந்து தெலுங்கர்கள் கன்னடர்கள்லாம் உள்ளே வரல, அதனால் ஜாதியை கூர்மைப்படுத்தணும் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணுற நாய் தான் இந்த பாரிசாலன் ஓலான். Periyar எரிச்சிருக்காரு சட்டத்தை, ஒன்று Periyar செஞ்சு சரின்னு சொல்லுங்கள், இல்லை Ambedkar செஞ்சு சரின்னு சொல்லுங்கள், ஏதோ ஒருத்தவங்க தப்பு செய்கிறாங்கன்னு ஒத்துக்குங்க அப்படிலாம் கேட்டிருக்காப்புல Anna கேள்வி. சரி, அப்படியே இந்த பாயிண்ட் இருக்கட்டும் ஒரு பக்கம். தமிழ் தேசியவாதிகள் கொண்டாடுற காமராஜரும் முத்துராமலிங்கனாரும் ஏன் ஒரே போஸ்ட்டில் போடுறீங்க பக்கத்து பக்கத்தில்? உங்களுக்கு வெக்கமாக இல்லை? வெக்கமாக இருக்குமா? சூடு சொரணம் இருக்குமா? என்ன லாஜிக், என்ன எழவு இதெல்லாம் தமிழ் தேசியவாதிகளுக்கு, தமிழ் தேசிய கட்சிங்களுக்கெல்லாம்? எனக்கு புரியல. ஒருத்தர் சாதியை சொல்லி திட்டுறாரு, காமராஜரா ஒரு சாதியை சொல்லி திட்டுறாரு, இந்த பயராணி அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அப்போ யாரோ ஒரு ஆள் தப்பு செஞ்சுருக்காங்கல்ல, அந்த கலவரத்தில் ஒரு ஆளை கைது பண்ணி உள்ளே வைக்கிறாரு காமராஜர். அப்படின்னா வந்து யாரோ ஒரு ஆள் தப்பு பண்ணியிருக்காங்கல்ல, தமிழ் தேசியவாதி ஒத்துங்க, எங்கள் தாத்தாவில் ஒரு தாத்தா வந்து தப்பு பண்ணிட்டாரு, அது எந்த தாத்தா பொது வெளில வந்து பேசுங்க பார்ப்போம், நல்ல மான தமிழ் பிள்ளையா இருந்தால் பேசுங்கடா. பேசுவீங்களா நீங்கள்? அதெல்லாம் பேச மாட்டீங்க. இங்கே வந்து பெரியாரிவாதிகளுக்கும் அம்பேத்கர்வாதிகளுக்கும் சிண்டு முடிகிறாராம் அவர். அதை வேற அந்த சங்கிங்களும் இந்த தம்பிங்களும் பரப்பிக்கிட்டு இருக்குங்க. என்னடா லாஜிக் இதெல்லாம்?